ஜனாதிபதி அநுரகுமார திஸாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தனியாகவும் கூட்டாகவும் பல போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பொதுஜன பெரமுன தலைமையில் கடந்த 21ஆம் தேதி நுகேகொடையில் ஒரு பாரிய ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்திருந்தன. நுகேகொடையில் அரசுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அந்த பாரிய ஆர்ப்பாட்டத்தில் நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கவில்லை. இந்த நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தி ஜனவரி மாதமளவில் அரசுக்கு எதிராக பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரசுக்கு எதிராக நாடு முழுவதும் 1000 கூட்டங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி முதல் கட்டமாக டிசம்பர் மாதத்தில் 2 கூட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளது. இதற்கமைய எதிர்வரும் 8ஆம் தேதி ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் ஒரு முக்கிய நிகழ்வொன்றினை நடத்தவும் ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. இதேவேளை ஏனைய எதிர்க்கட்சிகளும் அரசுக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. முக்கிய சந்தர்ப்பங்களில் கூட்டாக இணைந்தும் இந்த போராட்டங்களை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளன. இந்த நிலையில் அரசாங்கத்துக்கு ஆதரவாக தேசிய மக்கள் சக்தி சார்பிலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இதற்கான இறுதி முடிவு இதுவரை எட்ட. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் காதலன் வீட்டில் நகை திருடிய காதலி ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சாவகச்சேரியைச் சேர்ந்த இளைஞரும் கிளிநொச்சியைச் சேர்ந்த யுவதி ஒருவரும் காதலித்து வந்துள்ளனர். இவர்களின் காதலுக்கு பெற்றோர் அனுமதி வழங்கியதை அடுத்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து திருமணத்துக்கான திகதி குறிக்கப்பட்ட நிலையில் காதலி காதலன் வீட்டிலே தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் இவர்களின் திருமணத்துக்காக வாங்கி வைக்கப்பட்ட தாலி கொடி உள்ளிட்ட 8 பவுன் நகை காணாமல் போயுள்ளதாக காதலனின் தாயார் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். போலீசார் மேற்கொண்ட விசாரணைக்கு அமைய காதலனின் வீட்டில் தங்கியிருந்த காதலி நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த காதலியுடன் போலீசார் மேற்கொண்ட விசாரணைக்கு அமைவாக நகைகள் திருடியதை காதலி ஒத்துக்கொண்டுள்ளார். இந்த காதலி டிக்டாக் சமூக வலைத்தளத்தில் பரிச்சயமான ஒரு நண்பர் மூலம் இணைய முதலீட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த வியாபாரத்திற்காக 27 லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இதற்கு மேலும் பல லட்சங்கள் தேவைப்பட்ட நிலையில் இந்த நகைகளை திருடி சாலிக்கொடிய சாவகச்சேரி பகுதியில் உள்ள ஒரு நிதி நிறுவனத்தில் அடகு வைத்ததுடன் ஏனைய நகைகளை யாழ்ப்பாணத்தில் கொண்டு சென்று விற்பனை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் அண்மை காலமாக அதிகரித்துள்ளன. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த மற்றுமொரு யுவதி தனது நகையை விற்று இவ்வாறு இணைய முதலீடு செய்துள்ளார். இதனை மறைப்பதற்காக தனது நகை திருடு போயுள்ளதாக போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்திருந்தார். இதற்கமைய போலீசார் மேற்கொண்ட விசாரணைக்கமைய அவர் இந்த தனது நகையை விற்பனை செய்து முதலீடு செய்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. 10 பேருக்கு ஒரே தடவையில் மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் இது முதல் முறையாக இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதுவும் 10 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இரட்னபுரி எம்பிலிப்பட்டிய மேல் நீதிமன்றத்தில் கடந்த 14 ஆண்டுகளாக இந்த வழக்கு இடம்பெற்ற நிலையில் தற்போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட இந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண் ஒரு இளைஞரை காதலித்து வந்துள்ளார். இவர்களது காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்திருந்த போதும் அந்த இளைஞர் தொடர்ந்து யுவதியை காதலித்து வந்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த குடும்பத்தினர் அந்த இளைஞரை கூரிய ஆயுதங்களால் தாக்கி கொலை செய்துள்ளனர். இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்ட நிலையில் தற்போது இவர்களுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 12 பேருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டு இந்த வழக்கு இடம்பெற்ற நிலையில் இருவர் இந்த வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்டுள்ளனர்.